என்ன எனக்கு முதல் ஒரு பகுத்தறிவு சிந்தனை வந்ததே வந்து வாத்தியார் படத்தில் தான். இன்னைக்கு நான் இங்க நின்று பேசுறதுக்கு காரணம் சாதி கிடையாது, தாமஸ் ஆல்வா எடிசனும் லூமியர் பிரதர்ஸும் தான். எந்த வகையிலையும் கதாநாயகனாக தகுதி இல்லாத எனக்கு, டான்ஸ் ஆட தெரியாத எனக்கு என்ன நடிகனாக்கி அழகு பார்த்தவர் என் ஜாதிக்காரர் கிடையாது. சாஸ்திரத்துல மொத்தமா சூத்திரம்னு சொல்லிட்டேன். இதுல என்ன மேல பெரிய சூத்திரம் சின்ன சூத்திரம், மொத்தமாவே சூத்திரம் தான்டா. நீ ஏன் நினைச்சிருக்கிற ஆண்ட ஜாதி வெங்காய ஜாதி? எங்க எப்ப நீ ஆண்ட? ஒரு முறை பிறக்கிறோம், ஒரு முறை சாகிறோம். இந்த சமூகம் என்ன நினைக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சுகதுக்கங்களையும் விட்டு ஒழிச்சிட்டு வாழ முடியாது. இதுதான் வந்து மனித இயற்கை. இதற்கு வந்து சாஸ்திரம், சடங்கு, சம்பிரதாயம் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு ஒரு மனிதன் இயல்பா வாழ முடியாம செய்யறது வந்து ரொம்ப அநியாயமான விஷயம். இப்ப நான் ஒரு நடிகன், நான் வெளியூருக்கு ஷூட்டிங் போறேன். இப்போ வந்து மூட நம்பிக்கை உள்ள நடிகனா இருந்தேன்னா முதல்ல என்ன கேட்ப தெரியுமா? எப்பா எத்தனை நம்பர் ரூம் போட்டிருக்கீங்கப்பா அப்படின்பா. கூட்டுத்தொகை என்ன வருது அப்படின்பா. கூட்டுத்தொகையை பார்த்து பயந்துக்கு எட்டாம் நம்பர் ரூம் ஐயோ வேண்டாம், பதிமூணாம் நம்பர் ரூம் ஐயோ வேண்டாம். இதெல்லாம் நம்மளுக்கு ஒண்ணுமே இல்லை. எந்த நம்பரா இருந்தாலும் போய் அடிச்சு கிளப்பிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். வணக்கம். திராவிடர் விடுதலை கழகம் சார்பில் பகுத்தறிவு பகலவன் ஐயா பெரியாருடைய நூத்தி நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாள், மனிதம் நமது அடையாளம், சாதி நமக்கு அவமானம் அப்படிங்கிற பரப்புரை பயணம் நிறைவு பொதுக்கூட்டத்துல நான் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்த திராவிடர் விடுதலை கழக தோழர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கொளத்தூர் மணியண்ணனால வர முடியல, கொஞ்சம் உடல்நிலை சரியில்லைன்னு தோழர் விடுதலை ராஜேந்திரன் அவர்கள் சொன்னார்கள். எனக்கு முன்னால் பேசின வழக்கறிஞர் தோழர் பப்பா மோகன் அவர்கள் பிரமாதமா எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. எது மார்க்சியம், பொருள் முதல்வாதம்னா என்ன, தஸ் கேபிட்டல்னா என்ன அப்படிங்கிறது வந்து ஒரு வகுப்பு நடத்துற மாதிரி சொல்லிட்டாங்க. அதற்கு முன்னால் பேசிய புதுவை தீனா தம்பி அவர்கள் பெரியார் சிந்தனையாளர் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் மிக சிறப்பாக உரையாடிவிட்டார். இனி அடுத்து பேசவிருக்கும் இங்க இங்க நிகழ்ச்சி நடத்தின ரெண்டு தோழர்களும் அருமையான நிகழ்ச்சி நடத்திட்டாங்க. தோழர் உங்க பேர் என்ன தோழர்? பொன்ராஜ். நம்ம உமாபதி தெரியும், ஆமா நடத்திட்டாங்க. அதுல நிறைய வந்து அவருங்க என்ன குறிப்பிட்டே சொன்னாங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் உடைய படத்தை பாடல்கள் நிறைய பாடினாங்க அவங்க. என்ன எனக்கு முதல் ஒரு பகுத்தறிவு சிந்தனை வந்ததே வந்து வாத்தியார் படத்தில் தான், மக்கள் திலகம் எம்ஜிஆர் உடைய படத்தில் தான். நான் பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு இருக்கையில ஒரு பதினஞ்சு வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சினிமால வந்து ஒரு ஹீரோயிசமா ஒரு என்ட்ரி கொடுப்பாங்க இல்லையா, ஒரு நாலு ரவுடி பசங்க ஒரு பொண்ணை பாலியல் வன்முறை பண்றதுக்காக, பாலியல் பலாத்காரம் பண்றதுக்காக, ரேப்பிங், நம்ம வழக்கமா சொல்றப்போ ரேப்பிங் சீன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நாலு ரவுடி பசங்க ஒரு பொண்ணை துரத்துவாங்க இந்த பாலியல் வன்முறைக்காக. அப்போ வாத்தியார் அங்கிருந்து மக்கள் தலைவர் எம்ஜிஆர் வந்து ஃபைட் பண்ணி நாலு ரவுடிகளை அடிச்சு தள்ளிட்டு அந்த பொண்ணை காப்பாத்திடுவார். காப்பாத்தணும்னு அந்த பொண்ணு எம்ஜிஆர் கிட்ட சொல்லுவாங்க, அருமையான அருமையான வசனம் ஐயா. என்ன என்ன சரியான நேரத்துல ஆண்டவனா பார்த்து உங்களை அனுப்பி வச்சாங்கன்னா அப்படின்னு சொன்னோன்னு, என்ன என்னை அனுப்பி வச்சது ஆண்டவன்னா இதுக்கு முன்னாடி நாலு ரவுடி பசங்களை அனுப்பிச்சு வச்சாங்கன்னா அது யார் அனுப்பிச்சு வச்சதுன்னு கேட்பாரு. அதுதான் வந்து பள்ளிக்கூடத்துல படிக்கும் போது முதல்ல வந்து ஒரு சிந்தனை. இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிட்ட விஷயமே மனிதம் நமக்கு அடையாளம், சாதி நமக்கு அவமானம் அப்படிங்கிறதான். உண்மையிலேயே அவமானங்க. அது வந்து ஒரு காட்டு மிராண்டித்தனமான செயல். உண்மையிலேயே இந்த சாதி வந்து உங்களுக்கு எந்த வகையிலையும் உதவ போறதே இல்லை. என்ன எடுத்துக்கங்க, இன்னைக்கு நான் இங்க நின்று பேசுறதுக்கு காரணம் சாதி கிடையாது. தாமஸ் ஆல்வா எடிசனும் லூமியர் பிரதர்ஸும் தான். யாருன்னு கேக்குறீங்களா? சினிமாங்கிற விஞ்ஞானத்தை கண்டுபிடிச்ச ஒரு கரண்ட்டை கண்டுபிடிச்சது தாமஸ் ஆல்வா எடிசன். அவரு வெள்ளைக்காரன் தெரியும், ஃபாரினர்னு தெரியும் அவருக்கு. மேபி மதமா வேணா ஒரு கிறிஸ்டியனா இருக்கலாம், அதுவும் கூட எனக்கு தெரியல. அவரெல்லாம் நாத்திகரன் தான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி லூமியர் பிரதர்ஸ் அவர் தான் வந்து சினிமா வந்து இவங்க ரெண்டு பேரும் தான் கண்டுபிடிச்சாங்க. என்ன டிஸ்கரேஜ் பண்ணது பூரா எங்க ஜாதிக்காரன் தான். எனக்கு நம்மளுக்கு கையை கட்டின தூரத்துல தான் லவ் பண்ண முடியும். சொர்ணக்கார பொண்ணை தான் லவ் பண்ணேன். நாங்க ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல கொஞ்சம் வசதியெல்லாம் போய் மாடி வீட்டு ஏழை ஆயிட்டோம். மாடி வீட்டு ஏழைன்னா எப்படின்னா ஜீரோக்கும் கீழே. பிச்சைக்காரனுக்கு வந்து கடன்லாம் இருக்காது. மாடி வீட்டு கடைங்க ஏழைக்கு என்ன பிரச்சனைனா கார் இருக்கு, பெட்ரோல் இருக்காது, ஃபேன் இருக்கு ஓடாது, ரெஃப்ரிஜரேட்டர் இருக்கு ஓடாது. இதுதான் வந்து மாடி வீட்டு ஏழை அப்படின்னு ஒன்னா நம்ம சொந்தக்காரன் கழட்டி விட்டாங்கன்னா, அட இவன் என்னடா இவன்ல இவனுக்கு பொண்ணு கொடுத்த என்ன பண்ண போறோம்னு கழட்டி விட்டாங்க. ஸோ ஜாதி நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணல. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எனக்கு லவ்வும் வரல, யாரும் நம்மளை லவ்வும் பண்ணல, அதுதான் உண்மை. அப்புறம் சரி என்னன்னு சொல்லிட்டா பிஎஸ்சி பாட்னி படித்தேன். அது வந்து செகண்ட் அட்டம்ப்ட். அந்த காலத்தில் இப்போ எனக்கு எழுபத்தோரு வயசாகுது. அந்த காலத்தில் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பிஎஸ்சி பாட்னிக்கெல்லாம் ஒரு வேல்யூவும் இல்லை, ஒரு வேலையும் கிடைக்காது, ஒரு இடமும் கிடைக்காது. என்னடா பண்ணலாம் அப்படிங்கிற வந்து நமக்கு நடிகர் சிவகுமார் அண்ணாலாம் பழக்கமானார். சரி, நான் கொஞ்சம் மிமிக்ரி பண்ணுவேன் எல்லாரும் மாதிரி, வாத்தியார் மாதிரி, நடிகர் திலகம் சிவாஜி மாதிரி, அந்த காலத்தில் பாலையா சார் மாதிரி, நாகேஷ் சார் மாதிரி எல்லாம் மிமிக்ரி பண்ணுவேன். சரி போய் ஒரு அட்டன் பண்ணி பார்ப்போமே, போவோம். போகையிலேயே வந்து டிரைவிங் லைசன்ஸோட வரேன். போவேன்டா, சினிமாவில் நடிக்க முடிஞ்சா சினிமாவில் நடிப்போம், இல்லாட்டி டிரைவர் ஆயிருவேன், இப்போ என்ன பெரிய பிரச்சனைன்னு கிளம்பி வந்துட்டேன். அப்பவும் சொந்த காரிக்காரன் தான் சொன்னேன், டே நீ எல்லாம் போய் நடிச்சு ஏன்டா சினிமா பார்க்கறீல்லடா. அப்பதான் தில்லானா மோகனாம்பாள் வந்து ஓஹோன்னு ஓடிட்டு இருக்குது. ஒருத்தர் வந்து பாடுற டே தில்லானா மோகனாம்பாள் பாடுற, எப்படிப்பட்ட நடிகர் சிவாஜி, நாகேஷ், பாலையா, இதுக்கு நடுவில் நீ போய் நடிகனாய் கிழிக்க போறியான்னு சொல்லி டிஸ்கரேஜ் பண்ணது ஜாதிக்காரன் தான். எனக்கு ஹெல்ப் பண்ணது தாமஸ் ஆல்வா எடிசன். எனக்கு முதல் முதல் வாய்ப்பு கொடுத்தவர் நடிகர் இயக்குனர் டி என் பாலு அவர்கள். சட்டம் என் கையில் படம் எடுத்தவர். அவர் என்ன ஜாதின்னு தெரியாது, உண்மையிலேயே தெரியாது எனக்கு. எந்த வகையிலையும் கதாநாயகனாக தகுதி இல்லாத எனக்கு, டான்ஸ் ஆட தெரியாத எனக்கு என்ன நடிகனாக்கி அழகு பார்த்தவர் என் ஜாதிக்காரர் கிடையாது.
எனக்கு டான்ஸே வராத எனக்கு வந்து பாட்டு போட்டு என் பாட்டை ஹிட் பண்ணி என்னையும் ஒரு கதாநாயகனாக்கல மிக முக்கியமான பங்கு உள்ளவர் இளையராஜா இசைஞானி அவர்கள். அவரு வந்து என் ஜாதிக்காரர் கிடையாது. அதுக்கப்புறம் எனக்கு பல சக்சஸ் கொடுத்த ஜா தேவா அவர்கள் வந்து என் ஜாதிக்காரர் கிடையாது. யாருமே என் கூட ஜோடியா நடிச்சவங்களும் என் ஜாதிக்காரன் கிடையாது. ஸோ ஜாதியினால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஒரு யோசிச்சு பாருங்க, தோழர் பப்பா மோகன் அவர்கள் பேசினாங்க. கவின் அப்படிங்கிற ஒரு பையன் வந்து படிச்சு ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறான். அந்த குடும்பம் படிச்சிருக்குது, எல்லா வகையிலையும் இந்த கொலை பண்ணவங்க குடும்பத்தை விட உயர்ந்த நிலையில் இருக்குது. ஜாதி ஒண்ணுதான் பிரச்சனை. டேய், கிட்டத்தட்ட பார்த்தா எல்லா கலரும் ஒரே கலர் தான்டா. நான் ஏதோ கொஞ்சம் ஏமாந்து கொஞ்சம் கலரா இருக்கிறேன், அவ்வளவுதான். மற்றபடி உன்னை வந்து சட்டையை கழட்டிட்டு நிக்க வச்சேன்னா ஒரு வித்தியாசம் இங்க தெரியாது. சாஸ்திரத்துல மொத்தமா சூத்திரம்னு சொல்லிட்டான். இதுல என்ன மேல பெரிய சூத்திரம் சின்ன சூத்திரம், மொத்தமாவே சூத்திரம் தான்டா. நீ ஏன் நினைச்சிருக்கிற ஆண்ட ஜாதி வெங்காய ஜாதின்னு? எங்க எப்ப நீ ஆண்ட? கண்ட ஒரு வியாபாரம் பண்றக்கா கப்பல்ல ஒரு நாற்பது ஐம்பது வெள்ளைக்காரன் வந்தா அவன்கிட்ட போய் மண்டி போட்டு நீ ஆண்ட ஜாதி நீ? அதனால வந்து இது வந்து எல்லா வகையிலையும் வந்து இந்த ஜாதிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு அது ஒரு மூளை சலவை செய்யப்பட்ட அது ஒரு நோய் உண்மையிலேயே. அதுதான், அதுல இருந்து வெளியே வந்தா தான் நிம்மதியா இருக்க முடியும். இதுல இந்த காதல் அப்படிங்கிறது ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்வது இல்லையா? அது வந்து ஒரு மனம் சார்ந்த விஷயம், உடல் சார்ந்த விஷயம். இன்னைக்கு உலக அளவுல லெஸ்பியன் ஏத்துக்கிட்டாங்க, இப்போ ஹோமோசெக்ஸ் ஏத்துக்கிட்டாங்க. ஏன்னா அது எல்லாமே ஒரு உளவியல் சார்ந்த பிரச்சனை, அவ்வளவுதான். அது வந்து ஒரு மனம் சார்ந்த பிரச்சனை, ஒரு ஹார்மோன் சார்ந்த பிரச்சனை, ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன், அவ்வளவுதான். அதுக்கு மேல ஒண்ணும் இல்லை. அதுல ஒருத்தனும் ஒருத்தையும் காதலிச்சதுக்கு அப்புறம் அவங்க சேர்ந்தும் வாழலாம். ஒரு குறிப்பிட்ட காலத்துல சண்டை வந்து பிரியவும் செய்யலாம். பிரிஞ்சதுக்கு அப்புறம் பொண்ணும் வேற ஆணோட மறுபடியும் திருமணம் செஞ்சுக்கலாம், ஆணும் ஒரு வேற பொண்ணோட திருமணம் செஞ்சுக்கலாம். இதுதான் ஒரு முறை பிறக்கிறோம், ஒரு முறை சாகிறோம். இந்த சமூகம் என்ன நினைக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சுகதுக்கங்களையும் விட்டு ஒழிச்சிட்டு வாழ முடியாது. இதுதான் வந்து மனித இயற்கை. இதற்கு வந்து சாஸ்திரம், சடங்கு, சம்பிரதாயம் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு ஒரு மனிதன் இயல்பா வாழ முடியாம செய்யறது வந்து ரொம்ப அநியாயமான விஷயம். இன்னைக்கு விஞ்ஞான வளர்ச்சி இருக்கும்போது நம்ம இந்த விஞ்ஞான வளர்ச்சியை பயன்படுத்திக்கிட்டு மேல மேல போறதுக்கு தான் பார்க்கணும். இன்னைக்கு இங்க இருந்து ஒரு இடத்துக்கு போறோம்னா மாட்டு வண்டியிலையா போயிட்டு இருக்கிறோம். வசதி இருக்கிறவன் ஏரோப்ளேன்ல போறான், அதை விட கம்மியா வசதி இருக்கிறவன் ட்ரெயின்ல போறான், அதை விட கீழே வசதி இருக்கிறவங்க பஸ்ல போறாங்க. அதுதான் உண்மை. விஞ்ஞானத்தை பயன்படுத்திக்கிட்டு நம்ம மேல மேல வர்றதுக்கான வழியை பார்க்காம எப்பவோ வந்து இல்லாத ஒரு ஜாதியை வந்து எப்பவோ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி விதைச்சு விட்டு போயிட்டாங்க. அதை புடிச்சு தொங்கிட்டு இருக்கிறதுல என்ன பிரச்சனை? நீ யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து செல்போன் கால் காலகட்டம், ஆன்லைன்ல எல்லாம் வந்துருச்சு. நீ ஒரு சினிமாக்கு வந்து தியேட்டர் புக் பண்ற, சினிமாக்கு வந்து நீ டிக்கெட் ஆன்லைன்ல புக் பண்ற, நீ பாப்ப உனக்கு தெரியுமா பக்கத்து சீட்ல எந்த ஜாதிக்கார உட்கார்ந்துருப்பான்னு? தெரியாதல்ல. நீ பாட்டுக்கு புக் பண்ணிட்டு போற இல்ல. ஒரு ஆன்லைன்ல தானே train ticket, bus ticket, flight டிக்கெட்ல இருந்து எல்லாம் அதுல புக் பண்ற. அதுல வந்து ஜாதியை பார்த்துட்டு போற இல்லையே. உன் சௌகரியத்துக்கு நீ புக் பண்ணிட்டு நீ போயிட்டே இருக்கிற. அதனால வந்து இன்னும் அதை வந்து சாதி அப்படிங்கிறது வந்து ரொம்ப அசிங்கமான விஷயம். இந்த கவின் கொலையை வச்சு பார்க்கும்போது தந்தை பெரியார் படத்துல நான் பெரியாரா நடிச்சப்போ ஒரு வசனம் நான் தான் பேசுவேன். அந்த பெரியார் படத்துல நான் பேசிய வசனங்கள் எல்லாம் தந்தை பெரியாரால் பேசப்பட்டதுதான். அப்ப சொல்லுவாரு, ஏழை பணக்கார முதல்ல ஏழை பணக்கார வித்தியாசம் முதல்ல ஒழியணுமா இல்ல இந்த சாதி முதல்ல முதல்ல ஒழியணுமான்னு கேட்டாங்க. நான் முதல்ல சாதிதான் ஒழியணும்னு சொல்லணுங்க. ஏன்னா ஒரு சரியான வாய்ப்பு கிடைச்சுன்னு வச்சுக்கோங்க, ஏழை பணக்காரன் ஆயிடுவான். ஆனா என்னதான் ஏழை பணக்காரன் ஆனாலும் அவன் வந்து ஒரு தாழ்ந்த ஜாதியா தான் கருதப்படுவான் அப்படிங்கிறது நம்ம ஜனாதிபதி வரைக்கும் நிரூபணம் ஆயிருச்சு. அவருக்கு எங்கேயோ கோயிலுக்குள்ள உள்ள உள்ள வெளியில உட்கார வச்சுட்டாங்கல்ல, அந்த போட்டோ எல்லாம் கூட பார்த்தேன். அப்புறம் எங்கேயோ பார்லிமெண்ட்லயும் கூட என்னமோ பூஜை நடத்த நடந்தப்போ சைட்ல நிக்க வச்ச மாதிரி ஒரு செய்தி கேள்விப்பட்டேன். அதனால வந்து இந்த சாதி தான் முதல்ல ஒழியணும் அப்படின்னு தந்தை பெரியார் அவர்கள் சொல்லுவாங்க. பொதுவா வந்து இந்த மூட நம்பிக்கைகள், இந்த பழக்க வழக்கம் எல்லாமே நம்ம மூளைக்கு போடப்பட்ட ஒரு விலங்கு தாங்க. நம்மளால வந்து நிம்மதியா மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கவே முடியாது. அவன் என்ன நினைப்பான், இவன் என்ன நினைப்பான், நம்ம சாதிக்காரன் என்ன நினைப்பான், ஊர்க்காரன் என்ன நினைப்பான், இதுலயே தான் நம்ம போய்கிட்டு இருப்போம் ஒழிய ஒரு சுதந்திரமான சிந்தனை நம்மளுக்கு வரவே வராது. அது அந்த மூட நம்பிக்கை இருந்து வெளியே வந்தா தான் உனக்கு ஒரு சுதந்திரமான சிந்தனை, ஒரு சிந்தனையிலேயே ஒரு விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிறது தந்தை பெரியார் படத்தில் நடிச்சப்ப பல விஷயங்கள் அதுல என்னால பார்க்க முடிஞ்சது. பெரியார் அவர்கள் சொன்னது வந்து அவ்வளவு சிறப்பா இருந்தது. அவர் வந்து பெரியாருடைய சிந்தனைகளை உள்ள வாங்கிக்கிட்டோம்னா சமூ ரெண்டு மகிழ்ச்சி இருக்குது, சமூக மகிழ்ச்சி, தனி மனித மகிழ்ச்சி. சமூக மகிழ்ச்சிங்கிறது ஒட்டுமொத்த சமூகம் இந்த விஞ்ஞானத்தினால் நம்மளுக்கு கிடைத்த வசதிகள் அனைத்து மக்களுக்கும் போய் சேரணும். ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கோ ஒரு குறிப்பிட்ட வர்க்கத்துக்கோ போய் சேராம ஒரு வளர்ச்சி வருது. ஒரு விஞ்ஞான வளர்ச்சிங்கிறது கட்ட வண்டியிலிருந்து மாட்டு வண்டி வந்து, மாட்டு வண்டியிலிருந்து சைக்கிள் வந்து, பைக்கு வந்து, பஸ் வந்து, ட்ரெயின் வந்து, ஃப்ளைட் வருது அப்படின்னா இந்த வசதிகள் எல்லாருக்கும் போய் சேரணும். எல்லாருக்கும் போய் சேரும் போதுதான் ஒரு சமூக ம- மகிழ்ச்சி இருக்கும். இப்ப இந்த தெருவில் இருக்கிறான்னா இந்த எல்லா இந்த இது ஒரு சமூகம், இந்த சமூகத்தில் இருக்கிற எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதற்கான அதனால்தான் தந்தை பெரியாரை வந்து சமூக விஞ்ஞானி அப்படின்னு சொல்றாங்க. தனிப்பட்ட முறையில ஒரு தனி மனிதன் மகிழ்ச்சியா இருக்கணும்னால அதுக்கும் கூட பெரியாருடைய சிந்தனைகள் தாங்க முதல் காரணமா இருக்கும். ஏன்னா இந்த எந்த விதமான மூட நம்பிக்கையும் இல்லாம இருந்தா தான் நாம மகிழ்ச்சியா இருக்க முடியும். உங்களுக்கு ஒரு மூட நம்பிக்கையில ஒண்ணு இந்த நியூமராலஜி நியூமராலஜி விஷயம். இப்ப நான் ஒரு நடிகன், நான் வெளியூருக்கு ஷூட்டிங் போறேன். இப்போ வந்து மூட நம்பிக்கை உள்ள நடிகனா இருந்தேன்னா முதல்ல என்ன கேட்பேன் தெரியுமா? எப்பா எத்தனை நம்பர் ரூம் போட்டிருக்கீங்கப்பா அப்படின்பா. கூட்டுத்தொகை என்ன வருது அப்படின்பா. கூட்டுத்தொகையை பார்த்து பயந்துக்கு எட்டாம் நம்பர் ரூம் ஐயோ வேண்டாம், பதிமூணாம் நம்பர் ரூம் ஐயோ வேண்டாம். இதெல்லாம் நம்மளுக்கு ஒண்ணுமே இல்லை. எந்த நம்பரா இருந்தாலும் போய் அடிச்சு கிளப்பிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஒரு பிரச்சனை வந்துருச்சா உடனே ஆக வேண்டிய காரியத்தை பார்க்கணும். நான் நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூட நானும் அவர் கெத்துன்னு ஒரு படம் நடித்தோம். அதுல ஒரு சீன்ல வந்து மேலே ஏறி என்னமோ இப்படி பார்க்கல, அது மகிட்டி அது ஸ்லிப்பாகி கீழே விழுந்து இங்க அடிபட்டுருச்சு, முட்டி கீழே அடிபட்டு அது ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேர்லெஸ்ஸா விட்டு அது என்ன உள்ள ரத்தம் கட்டி பெரிய பிரச்சனையாகி போச்சு. பிரச்சனையானப்புறம் ஹாஸ்பிட்டலில் போய் அது கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி அந்த பிளட் கிளாட்டை எல்லாம் ரத்த சேங்கிறதெல்லாம் எடுத்தா தாங்க முடியும் அப்படின்னு டாக்டர் சொன்னார். அதுக்கு எனக்கு டாக்டர் பண்ணிடலாம் அப்படின்னா. எப்போ பண்ணலாங்க அப்படின்னு அவர் கேட்டார். நாளைக்கே பண்ணிடலாம் டாக்டர், எனக்கு ஷூட்டிங் போனோம்னா. இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் நேரங்காலம் பார்க்கணுமா அப்படின்னா. இல்லை கண்டிப்பாக நான் நேரங்காலமெல்லாம் பார்ப்பேன் டாக்டர், நல்ல செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எப்போ யமகண்டம்னு சொல்லுங்க, அன்னைக்கு ஆப்ரேஷன் பண்ணிக்கிறேன். நீங்க எங்க சும்மா ஏதாச்சும் ரகலையா பண்ணிட்டு. இல்லை டாக்டர், நான் பேசுறதுக்கு எனக்கு மேட்டர் வேணுமில்ல. இப்போ படிச்சவங்க தோழர் பப்பா மோகன் அவர்கள் பேசுறாரு அப்படின்னா அவர் வக்கீலுக்கு படிச்சவர், அவர் பல விஷயங்கள் சொல்லுவார். நான் என்னோட சொந்த அனுபவத்தை தானே சொல்ல முடியும். இப்படி ஜாதிக்காரனால எந்த பிரயோஜனமும் இல்லைங்க, என்ன தாமஸ் ஆல்வா எடிசன் தாங்க நடிகன் ஆக்குனாரு, எனக்கு வந்து இப்படி இப்போ இதை தான் நான் சொல்ல முடியும். எனக்கு ஆப்ரேஷன் வந்து நல்ல செவ்வாய்க்கிழமை கரெக்டான ராகு காலம் யமகண்டம் எப்போ இருக்குதோ அப்போ தாங்க பண்ணுவேன்னு புடிவாதம் பிடிச்சி, சரி உங்க பிரச்சனை வாங்க, அவரும் டயர்ட் ஆயிட்டாரு, உங்க பிரச்சனை வாங்க பண்ணிக்கலாம்னு சொல்லி பண்ணி கிட்டத்தட்ட பத்து வருஷமா சூப்பரா இருக்கு, ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதை நம்ம ஆசிரியர் வீரமணி ஐயா ஒரு விஷயம் சொன்னார், ஒரு கல்யாணத்தை பத்தி, இந்த இந்த ஜாதி மறுப்பு கல்யாணத்தை பத்தி பேசிட்டு ஒரு தொண்டர் வந்து ரொம்ப நாளா வீரமணி ஐயா கிட்ட, ஐயா ஒரு தேதி கொடுங்க, நம்ம அந்த கல்யாணம் பண்ணோம் உங்க தலைமையில் தான், கிட்டத்தட்ட நானும் ரெண்டு மாசமா கேட்டிருக்கிறேன் அப்படின்னு ஒரு தொண்டர் சொல்லிட்டு இருந்திருக்காரு. ஒரு தடவை ஏதோ மறியல் போராட்டம் பண்ணி மொத்தமா அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் ஒரு கல்யாண மண்டபத்தில் வச்சுட்டாங்க. அதுல அந்த தொண்டரும் இருக்கிறார், அங்கேயும் விடல. அவர் ஆசிரியர்கிட்ட போய் ஐயா எப்பயா தேதி குடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாரு. இப்போ உங்க பொண்ணு வீடு எங்க இருக்குது தம்பின்னு கேட்டிருக்காரு. இங்க சென்னையில் தாங்க எங்கேயோ ராயப்பேட்டை இருக்குது. அப்படியா? இப்போ அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் எப்படி? ஐயா எல்லாம் நம்ம உணர்வாளர் தாங்க அப்படின்னு நான் தம்பி கிட்ட சொல்லிங்க, காரை அனுப்பிச்சு அந்த பொண்ணை கூப்பிட்டு வர சொல்லுங்க, இங்கேயே பண்ணிடலாங்க கல்யாணத்துக்கு, கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் இருக்கிறாங்க, இவ்வளவு கூட்டம் கூட்ட முடியாதுங்க அப்படின்னு சொல்லி அங்கேயே வச்சு கல்யாணத்தை பண்ணிட்டாரு. பண்ணி நாற்பது வருஷமாச்சு ஓஹோன்னு இருக்கிறாங்க. ஜாதி மறுப்பு திருமணம், எந்த வந்த சடங்கு சம்பிரதாயம் எதுவும் இல்லை. அதனால இதிலிருந்து வெளியே வந்தோம்னா தான் நம்ம நிம்மதியா இருக்க முடியும். அதற்கான விதையை போட்டவர் தந்தை பெரியார் அவர்கள், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள்.
மார்க்ஸ் அவர் வந்து வர்க்க போராட்டம். ஏன்னா அவர் பிறந்த ஊர்ல வந்து சாதி பிரச்சனை இல்லை, அங்க இருந்தது வந்து வர்க்க பிரச்சனை தான். மார்ட்டின் லூதர் கிங் போராடினாரு, நிறவெறிக்காக போராடினார்னா அங்கிருந்த பிரச்சனை வந்து நிறப்பிரச்சனை, கருப்பின மக்கள் வெள்ளையின மக்களுக்கான பிரச்சனை, அதற்காக அவர் போராடினார். இங்க வந்து ஒரு காலகட்டத்தில் ஒரு பிரிவினை இருந்தது. மார்க்ஸ் பெரியவரா, பெரியார் பிறந்த பெரியவரா, அம்பேத்கர் பெரியவரா அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொல்றேன், பெரியாரும் அம்பேத்கரும் ஜெர்மனியில பிறந்திருந்தா மார்க்ஸா இருந்திருப்பாங்க. மார்க்ஸும் அம்பேத்கரும் ஈரோட்ல பிறந்தா பெரியாரா இருந்திருப்பாங்க. பெரியாரும் மார்க்ஸும் மகாராஷ்டிரால பிறந்திருந்தா அம்பேத்கரா இருந்திருப்பாங்க. இவ்வளவுதான் வித்தியாசம். அவங்க கால சூழலை பொறுத்து அவர்கள் போராட்டங்களை முன்னெடுத்தார்கள். போராட்ட வடிவங்கள் எது முன்னால நிக்கணும் அப்படிங்கிற முடிவு செஞ்சதை வந்து அந்த கள யதார்த்தம், அதுதான் உண்மை. இன்றைக்கு இந்த திராவிடர் விடுதலை கழகத்துடைய போராட்டம் என்பது வந்து நான் கொளத்தூர் மணி எல்லாம் வந்து கோயம்புத்தூர் ஜெயிலில் போய் பார்த்துருக்கிறேன். அந்த அளவுக்கு விடுதலை புலிகளுக்காக அந்த தமிழ் ஈழம் மலர வேண்டும் என்பதற்காக திராவிடர் விடுதலை கழகம் எடுத்துக்கிட்ட போராட்டம் எல்லாம் மிகப்பெரிய போராட்டம். அப்போ எல்லாம் கோவை ராமகிருஷ்ணனால எல்லாம் ஒன்னா இருந்த சமயத்தில் தான் போய் அந்த இராணுவ லாரியை மடக்கி பிடிச்சதா கேள்விப்பட்டேன். அந்த அளவு நெஞ்சுரம் மிக்கவர்கள். இங்கு அதுல என்ன பெரிய விஷயம்னா, ஐயா பெரியார் அவர்கள் தனிப்பட்ட முறையில் எந்த பாதிப்பும் இல்லாத ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர். பெரும் பணக்காரர், மாபெரும் பணக்காரர். பணக்காரரை தாண்டி அந்த ஒரு இந்த கோயில்ல முதல் ப பரிவட்டம் கட்டுறது, முதல் மரியாதை அப்படின்னு எல்லாம் சொல்ற மாதிரி ரேஞ்சில் இருக்கிற ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர் அவர். நான் எனக்கு நிறைய சொந்தக்காரங்க ஈரோட்டு பக்கம் இருக்கிறாங்க. அங்க போன எங்க மாமா மச்சான் ஊர்களுக்கெல்லாம் போனா சொல்லுவாங்க, எல்லா ஊர்லயும் வந்து பெரியாருக்கு ஒரு தோட்டம் இருந்திருக்கு. யாரு கேட்டாலும் ஐயா அது பெரியார் தோட்டங்க. அந்த காலத்துல இந்த பிகினிங்ல வந்து இப்ப ஜாதி பேர் சொல்லித்தான் கூப்பிடுவாங்க. இது நாய், இது நாய்க்கிற தோட்டங்க, அது பாருங்க அதுவும் கூட நாய்க்கிற தோட்டங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பெரிய அளவில் இருந்த பெரியார் இறங்கி வந்து இந்த மக்களுடைய வரிகளை புரிந்து கொண்டு அதற்காக போராடினார் அப்படிங்கிறது வந்து அருமையான விஷயம். நான் எத்தனையோ படம் நடிச்சுக்கிறேன், எத்தனை படம் நடிச்சாலும் அதில் எனக்கு மகிழ்ச்சி தான். ஏன்னா வந்து அந்த படத்தின் அந்த படங்கள் நடிக்கிறது மூலமா எனக்கு வந்து ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்குது, காசு கிடைக்குது. அது ரொம்ப முக்கியங்க. பாப்புலாரிட்டி கிடைக்குது, காசும் கிடைக்குது, பாப்புலாரிட்டியும் கிடைக்குது. அதனால் நான் நடித்த கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது படத்துல இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது படங்கள் மகிழ்ச்சியான விஷயம்தான். அது ஓடின படமா இருந்தாலும் சரி, ஓடாத படமா இருந்தாலும் சரி, பெருமைக்குரிய ஒரே படம் தந்தை பெரியாராக நடித்த படம் தான். அதுதான் வந்து நான் பெருமையா நினைக்கிறேன். ஒரு படத்தில் நடிச்சது பெருமையா நினைக்கிறது, அதுதான் நான் நினைக்கிறேன். அதனால வந்து அந்த படத்தில் நடிச்சதுக்காகத்தான் ஐயா அவர்கள் போட்டிருந்த இந்த மோதிரத்தை எனக்கு பரிசா கொடுத்தாங்க.
அவர் கிட்டத்தட்ட தொண்ணூறு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு வருஷமா அவர் விரல்ல போட்டிருந்த மோதிரத்தை பரிசா கொடுத்தாங்க. அவர் படத்தில் நடிக்கும்போது பல செய்திகளை தெரிந்து கொள்ள முடிஞ்சது. என்னை பொறுத்த வரைக்கும் மைய புள்ளி அப்படிங்கிறது வந்து தந்தை பெரியார் அவர்களும் அம்பேத்கர் அவர்களும் மார்க்ஸ் அவர்களும் தான். இதுல எந்த இயக்கம் அப்படிங்கிறது எனக்கு ஒரு பிரச்சனையே இல்லை. பெரியார் தொண்டன், திராவிடர் விடுதலை கழகமா இருந்தாலும் சரி, தந்தை பெரியார் திராவிடர் கழகமா இருந்தாலும் சரி, திராவிடர் கழகமா இருந்தாலும் சரி, நாளைக்கு திருப்பூர்ல வந்து தோழர் சுப்பராயனுடைய மகன் பாரதி அவர்கள் வந்து இருபத்தி ஒன்னாம் தேதி ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க. அந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, என்னுடைய அன்பு தம்பி எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்களுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அமைப்பாக இருந்தாலும் சரி, இந்த கூட்டத்துக்கெல்லாம் யார் அழைச்சாலும் போவேன். இந்த கூட்டத்துக்கு போகும் ஒருவன் சுயமரியாதையும் பகுத்தறிவும் உள்ள ஒரு சத்யராஜாக இருப்பதால் அந்த கூட்டங்களுக்கெல்லாம் போகவே மாட்டேன். அவ்வளவுதான். இதுதான் நிலைப்பாடு. அந்த அந்த புத்தி முழங்கிய கூட்டங்களுக்கு போக முடியாது. இந்த பகுத்தறிவு நிலை பகுத்தறிவை முன்னெடுக்கிற ஒரு கூட்டத்து ஒரு கூட்டத்துக்கு தான் போக முடியும். நான் மகிழ்ச்சியாகவும் பெருமைக்குரியவனாகவும் இருப்பதற்கு காரணம் நான் ஒரு பெரியாரின் தொண்டனாக இருப்பதுதான் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.